ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரேவதி வந்து ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம கார்த்தி, என்ன சார் நீங்கள் மட்டும் மாயா பத்திரமா பார்த்து வச்சுருந்தா இது மாதிரிலாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரிங்க தப்பெல்லாம் எங்கள் மேலே தான், எங்களுக்கே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க சார், எங்களை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு அதிகாரி. சரி சார் சீக்கிரம் பிடிங்க சார், திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறா மாயா அப்படின்னு சொன்னோன்னே பார்த்துக்குறோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல எடுத்த உடனே காளியம்மா வீட்டில் சோதனை பண்ணி பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு மாயா அங்கே தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி சார் நாங்கள் எடுத்த உடனே அங்கே போகிறோங்கிற மாதிரி கார்த்திகிட்ட வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் காளியம்மா வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. மேடம் நீங்கள் தான் எனக்கு அடைக்கலம் தரணும், போலீஸ் என்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தேடிக்கிட்டு இருந்தா நான் எதுக்காக உனக்கு அடைக்கலம் கொடுக்கணும், என்ன பண்ணிட்டு வந்த சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, சாமுண்டீஸ்வரியோட நான் எதிரி, அவள் பொண்ணை நான் பத்திரமா அமுச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். அப்படியா, சாமுண்டீஸ்வரியோட எதிரினா நீ எனக்கு நண்பன் தான், ஏன்னா எதிரிக்கு எதிரி நண்பன் தான், எனக்கும் சாமுண்டீஸ்வரினா ஆகாது, நானும் எக்காரணம் கொண்டும் உன்னை யார்கிட்டையும் மாட்டி விட மாட்டேன், நீ இங்கேயே தங்கிரு, யாரும் உன்னை இந்த வீட்டில் வந்து தேட மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் மேடம்ங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம காளியம்மா வீட்டுக்கு அதிகாரியெல்லாம் வந்து கதவை தட்டுறாங்க. ஜன்னல் வழியாக பார்த்தா யார் மேடம் வந்திருக்கிறது, வேறு யாரும் இல்லை, அதிகாரி தான் வந்திருக்காங்க. உன்னை நான் இங்கேருந்து காப்பாற்றுறது என் பொறுப்பு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் அவங்கள வாசலோட பேசியே வந்து அமுச்சு வச்சிட்றேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மேடம் ஏதாவது பண்ணி என்னை காப்பாற்றுங்க மேடம், உங்களை நம்பி தான் இருக்குன்னு சொல்லி ஒரு பேரலை வந்து எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அங்கே ஏகப்பட்ட துணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து மேலே வந்து போட்டு விட்றாங்க மாயா மேலே. நீ இங்கேயே இரு, யாரும் இந்த துணி எடுத்தால் கூட நீ சத்தம் மூட்டக்கூடாது, நான் ஏதாவது கடைசி நேரத்தில் கூட செஞ்சு சமாளிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மேடம் உங்களை நம்பி தான் இருக்கேன், தயவு செஞ்சு காப்பாற்றுங்க மேடம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு பேரலுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிறாங்க. கதவை திறக்கிறாங்க. மாயா இங்கே வந்திருக்காளான்னு நான் பார்க்கணும், யார் இது, எனக்கு சுத்தமாக வந்து தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உங்களுக்கு யாருன்னு தெரியாதா, அப்போனா கண்டிப்பாக அவங்க இங்கே தான் இருப்பாங்க, ஏன்னா அந்த குடும்பத்துக்கு நீங்கள் தான் விரோதி, மாயா வச்சு நீங்கள் கூட காயை நவுத்திருக்கலாம்ல மேடம், நீங்கள் தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு காளியம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே சோதனை போடுறத யாராலையும் தடுக்க முடியாது, யார் என்ன ஏதுன்னே எனக்கு தெரியாது, அவங்க எங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு சோதனை போடுறதெல்லாம் ரொம்ப தப்பு, உங்ககிட்ட அனுமதி யார் கேட்டான்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. அந்த ரூமை பார்க்கலாமான்னு சொல்லி எல்லா ரூம்லேயும் வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தி ரேவதி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம பாட்டி ஃபீல் பண்ணிகிட்டே கோயிலில் வந்து உட்காந்துட்ருக்காங்க. நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், எனக்கு ரொம்ப வந்து சங்கடமாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தீபாக்கு என்னவோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே, இது நியாயமா? முருகா நீ தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்ச, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்குப்பா இப்படி சோதிக்கிற, எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கார்த்தி பாவம் இல்லையா, நீ அவன் வாழ்க்கையில் ரொம்ப தான் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்க, இது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிற மாதிரி நம்ம பாட்டி வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து ஒரு பாட்டி வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா என்ன பிரச்சனை, சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்க, அதுவும் திட்டுற மாதிரி தெரியுது. என் பிரச்சனையை நினச்சேங்க, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து வேண்டிக்கிற மாதிரி இருக்குது. கடவுளை திட்டக்கூடாதுமா, கண்டிப்பாக அவர் உனக்கு உதவி செய்வார், நிச்சயம் நீ நம்பணும் சரியா? நம்புறந்தான், ஆனால் எல்லாமே தப்பாகவே நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? தப்பாக எதுவும் நடக்காது. நீ வேண்டதை பார்த்தா உனக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒரு இடத்துல வந்து இருக்காங்கன்னு தெரியுது. அவங்க நெத்தியில் இந்த விபூதி எடுத்து வை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க ஏஞ்சி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. எத்தனையோ பேர் கை விட்டவங்க கூட இதை வச்சதுக்கப்புறம் அவங்க ஏஞ்சி வந்திருக்காங்க பயபக்தியோட. நீயும் உன் கையால் வேண்டிக்கிட்டு வை, நிச்சயம் ஏஞ்சிருவாங்கன்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கலாம், நீங்களே வேண்டிக்கிட்டு உங்கள் கையால் வச்சிங்கன்னா என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே தாராளமாக வரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப காளியம்மா வீட்டை சுற்றி சுற்றி காட்டுறாங்க. அதிகாரியெல்லாம் வந்து கரெக்டாக அந்த பேரல் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னது இந்த அதிகாரி இந்த பேரல் பக்கத்துலேயே நிற்கிறாங்களே, வீடு ஃபுல்லாக தேடியாச்சு அப்படின்னு எல்லாரும் சொன்னோன்னே வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, இருப்பினும் உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது. என்ன சார் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க, வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, இன்னமும் மாயா இங்கே தான் இருக்கான்னு சொல்கிறீங்களே, அவள் பேர் என்ன சொன்னீங்க? மாயாவா? அது கூட எனக்கு தெரியாது சார், என்ன நம்புங்க. ஓ உங்களை நான் நம்பணுமா? அப்போனா மாயா கண்டிப்பாக இங்கே தான் இருப்பா, தேடி பாருங்கள் இன்னொரு வாட்டின்னு சொல்லி. சார் நீங்கள் என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறீங்க. நான் என்னம்மா அசிங்கப்படுத்துகிறேன்? எனக்கு நம்பிக்கை வர வரைக்கும் நான் தேடிக்கிட்டு தான் இருப்பேன். ஊர் ஃபுல்லாக தேடுறது ஒன்று தான், உங்கள் வீட்டில் தேடி கண்டுபிடிக்கிறதும் ஒன்று தான். என்னடா அது நம்மளை பற்றி நம்மளை விட இவர் கரெக்டாக வந்து புரிஞ்சு வச்சுருக்காரு, இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா கார்த்தி வந்து சொல்லி அமுச்சு வச்சுருக்கணும், அதுதான் எனக்கு நல்லாவே தோணுதுன்னு அந்த இடத்துல வந்து காளியம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த பேரல் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறவங்க, இது என்ன பேரல், அச்சச்சோ என்னடா அது இங்கே தான் நிற்கிறாங்க, இப்போ காளியம்மா நம்மளாலையும் மாட்ட போகிறாங்களா, இங்கேயும் தப்பிக்க கூட முடியாது, பேரல்லேருந்து ஏறி குதிக்கிறதுக்குள்ளே அவங்க நம்மளை வந்து பிடிச்சிருவாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பேரலில் பழைய துணி தான் சார் இருக்குது, இதில் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி பழைய துணியெல்லாம் எடுத்து அப்படியே கீழே போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒன்று ஒன்றா. சார் என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருங்கம்மா, எல்லா இடத்துலையும் பார்த்தா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே என்ன பொண்ணு எது பொண்ணுன்னு சுத்தமாக தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. காளியம்மா மாயாக்கு ஆதரவாக வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளே இப்படியெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு, இப்போ இனிமேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்தியை வந்து பார்க்கலான்னு பெண் சாமியாரை கூட்டிகிட்டு நம்ம பாட்டி வந்து மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் வந்த உடனே எனக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நம்பிக்கை உன் மனசுலேயே இருந்திருக்கு. உன்னை என்னையும் சந்திக்க வச்சது அந்த கடவுள் தான். அதனால் கண்டிப்பாக நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா அப்படின்னு சொன்னேன். சரிங்க, நான் கண்டிப்பாக கவலைப்படலை. நீங்கள் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு ஒரு தைரியம் வந்திருக்குன்னு அந்த இடத்துல நம்ம பாட்டியும் வந்து விட்டு கொடுக்காம வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி ரேவதியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னப்பா நீ ரேவதி மேலே ரொம்ப அன்பு பாசம் அதிகமாக வச்சுருக்க போல இருக்கே, அது எல்லாமே வந்து காட்டி கொடுத்துருது. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குப்பா. நீ தயவு செஞ்சு காதலை வந்து ஒத்துக்க, ஏன்னா அது ஒன்று தான் ரேவதியை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தீபாவை மடியில் வச்சுருந்தது எல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. சாமுண்டேஸ்வரிக்கு என்ன பண்ணும் எது பண்ணும் சுத்தமாக தெரியல. அவங்களும் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான். மாயாவை மாப்பிள்ளை நீங்கள் சும்மா விட்டுருக்கக்கூடாது. என்னத்தான் பண்ணுறது, அவள் அங்கேருந்து தப்பிப்பான்னு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது எல்லாமே வந்து திட்டமிட்ட சதி மாதிரியே தெரியுது. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு தெரில. அந்த மகேஷ் தான் காரணமாக இருப்பான். நான் அவங்கள விட்டது தப்புன்னு சாமுண்டீஸ்வரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.